எல்லாரும் அடிக்கடி சந்தேகங்கள் கேட்டுட்டே இருக்கேங்க. அம்மா வந்து வராகி அம்மா எங்களை தேடி வராங்க, எப்படி வராங்க தெரியல. யூடியூப் போனால் கூட அந்த பாப்பிங் ஆகிட்டே இருக்கு. அதுவும் கண்டினியூஸாக நாங்கள் பார்க்குற உங்களோட சேனல்ஸே எங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இதற்கு காரணம் என்ன? எங்களை தேடி அந்த அம்மா கனவுல வந்து பேசுகிறாங்க, என்ன ஐதீகம், அவங்க யாருன்னே தெரியாத போது நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணால் உங்களோட இதுதான் பாப்பிங் அப்படியே ஆகிட்டே இருக்கு. நான் நீங்கள் உங்களோட சேனல் மூலமாக தான் அந்த அம்மாவோட இது நிறைய கற்றுட்ருக்கோம், அவங்களோட அருளை கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வராகி அம்மா நம்மளை தேடி வரவங்க தான் வராகி அம்மா. ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அருள்மிகு ஸ்ரீ அரசாலையம்மன் என்கின்ற ஸ்ரீ பள்ளூர் வராகி அம்மனோட ஆலயத்தில் இருக்கும். பள்ளூர் கிராமம், அரக்கோண வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற அழகு பொருந்திய பள்ளூர் வராகி அம்மனுடைய திருக்கோயிலில் இருக்கும். நாம் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா பள்ளூர் அர வராகி அம்மனுடைய சன்னிதானத்தில் சுற்றுவழி பாதை. இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி அம்மன். இந்த காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி அம்மனுடைய கீழே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஒரு அம்மனோட ஒரு ஐதீகம் இருக்கு. கீழே ஒரு அம்மா சின்னதாக உட்காந்துட்டு இருப்பாங்க. பள்ளூர் வராகி அம்மா அப்படின்ற ஒரு ஊரு, அரசாலையம்மன் என்ற ஆலயம் இந்த அளவுக்கு காசியில் இருக்கின்ற பாதாள வராகியாக இருக்கட்டும், ஆஹ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுயம்புவாக இருக்கின்ற உத்திரமேரூர் வராகியாக இருக்கட்டும், தஞ்சாவூர் வராகியாக இருக்கட்டும், அதே போல் இந்த பள்ளூர் வராகியும் நான்கு திசையில நான்குன்ற மாதிரி இவங்களும் மிகப்பெற்ற புகழ்பெற்ற ஒரு தன்மையுடையவங்க. இந்த பள்ளூர் வராகி அம்மா இங்கே ஆட்சி பெ பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சுற்று பிராகாரத்தில் இருக்கின்ற இந்த காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி விக்கிரகத்தின் கீழே இருக்கின்ற ஒரு அம்மன். அந்த அம்மனை இந்த கிராம மக்கள் வந்து ம மணத்தக்காளி அம்மன் சொல்லுவாங்க, மந்திரக்காளி அம்மன் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த வாய்மொழிவி வந்தது இந்த கோயிலோட இந்த எல்லையினுடைய ஒரு கிராம தேவதையாக இருந்தவங்க தான் இந்த காளியம்மன். இந்த காளியம்மனை வந்து பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பல நூறு ஆண்டுகள் மந்திரவாதியினுடைய கட்டுக்குள்ள இருந்தாங்க. இந்த எல்லை இருக்க சுற்றுப்புற வட்டார கிராமங்கள் அத்தனை பேரையுமே இந்த அம்மனையும் சேர்த்து அந்த மந்திரவாதி மிகவும் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஆடாத ஆட்டம் இல்லை, போடாத இல்லை, இங்க இருக்கின்ற ஆண்மகர்கள் எல்லாம் தவறான வழிக்கு போற அளவுக்கு ரொம்ப ஆஹ் அம்சம் அந்த தீமைக்குரிய உடைய அம்சமாக இருந்தவர் தான் அந்த ஆஹ் மந்திரகாளிய மந்திரவாதி. அந் ஒரு முறை இந்த அம்மா இந்த ஆற்றங்கரை ஓரமாக வராகி அம்மா சிலையும் கிடைத்து தான் இங்கே இங்கே பிரதிட்சையானது. இந்த அம்மா இங்கே வருகின்ற காலத்துல இங்க இருக்கின்ற காளியம்மன் சொல்றாங்க, நீங்க இந்த எல்லை பக்கம் வராதீங்க, நானே இந்த மந்திரவாதியினுடைய பாசத்துக்கு ஆட்பட்டு அந்த கட்டுக்குள்ள இருக்கேன், அதனால என்ன என்னால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, இந்த எல்லையே அந்த மந்திரவாதி கட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லும்போது வராகி அம்மா நான் இருக்கிறேன் அப்படின்ன உடனே நான் இந்த மந்திரவாதியினுடைய கொட்டத்தை அடக்குகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த காளியம்மா சொல்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி மந்திரவாதியுடைய கொட்டத்தை நீங்கள் அடுக்கிறீங்கன்னு என்னோட அதீத சக்தியை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் ரெண்டு என் சக்தியும் சேர்த்து நீங்கள் வந்து இந்த மந்திரவாதியின் கொட்டத்தை அடக்கினீர்கள் என்று சொன்னால் இங்கே கருவறையை உங்களதாக்குகிறேன் என்று சொல்லி அந்த அம்மனும் காளியும் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் சிறுவாச்சூர் காளியம்மன், செல்லியம்மன் வந்து தன்னுடைய அதீத சக்தியை வந்து காளியம்மனுக்கு சிறுவாச்சூர் மதுரை காளியம்மனுக்கு கொடுக்குறாங்க. யாரு? கண்ணகி தான் பத்ரகாளியா வந்துட்டு இருக்காங்க. அப்போ தன்னோட அதீத சக்தியும் செல்லியம்மன் கொடுத்து அந்த காளியுடைய அம்சம் உத்வேகம், இந்த மதுரையை எரிச்சிட்டு வந்த அந்த உத்வேகத்துல இருக்கின்ற வேகத்தோடையே அவங்க என்ன பண்றாங்க, அரக்கனை அழிக்கிறார்கள். அதுக்கப்புறம் தான் செல்லி அம்மா அந்த கண்ணகிக்கு இந்த இடத்த கொடுக்குறாங்க. அதுதான் மதுரகாளி என்று சொல்கின்ற சிறுவாச்சூர் காளி. அதற்கப்புறம் செல்லியம்மா மலை மேலே சென்று அடைந்ததாக இன்றைக்கும் அம்மா மலையை உச்சியில தான் இருப்பாங்க. அதற்கு முன்பு மதுரகாளி இருக்கின்ற அந்த அடிவாரத்துல தான் இருப்பாங்க. அதே போலதான் இங்கு காளியம்மனும் பள்ளூர் வராகி அம்மனுக்கு இந்த அருள் அருளை வழங்குகிறார்கள். அதே போல வராகி அம்மாவும் என்ன செய்கின்றார்கள், அந்த மந்திரவாதனர் கொட்டத்தை அடக்குகிறார்கள். அந்த காளி உள்ள தான் உள்ள வந்ததே தெரியறதுக்கு முன்னாடியே அந்த மந்திரவாதி அறிவதற்கு முன்பாகவே அந்த வராகி அம்மா தன்னுடைய அந்த கெட்ட சக்தி பொருந்திய அந்த மந்திரவாதியை முடிக்கின்றார். அந்த உக்கர ரூபத்தோடையே அந்த காளியம்மனுடைய அருளோடு இந்த பள்ளூர் வராகி அம்மனும் தன்னோட அதீத சக்தியோடு இந்த மந்திர காளியினுடைய அருளோடு இந்த மந்திரவாதியினுடைய கொட்டத்தை அடக்குகிறார். அதற்கப்புறமாக இந்த எல்லையும் சரி, இந்த கிராமமும் சரி, இங்க இருக்க மக்களும் இந்த தெய்வீகமும் இங்கு விடுதலை பெறுகின்றது. அந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்தவங்க தான் இந்த பள்ளூர் வராகி அம்மா. அதற்கப்புறம் தான் இந்த கருவறையிலே பள்ளூர் வராகி அம்மாக்கு இடம் கொடுத்து விட்டு இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி இணைந்த இந்த விக்கிரகத்தின் கீழே தான் இருக்காங்க. உங்களோட கேமரா விஷுவலுக்காக தான் நாங்கள் இப்படி வெளியில வந்திருக்கோம். ஏன்னா இந்த அம்பாள் சந்நிதிக்கு கீழே நீங்க பார்க்கணுமே. ஏன்னா இப்ப பள்ளூர் வராகி அம்மாவோட பிரசித்தம் புகழ்பெற்றது. ஆஹ் பல வருடங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரும்போது இங்க எங்க அம்மா தான் என்னை வசந்த குடி ஆக்கினாங்க பள்ளூர் வராகி அம்மா. அதே போல இந்த அம்மாவுடைய புகழும் அப்படியே உலகம் முழுவதும் பரவிய நிலையில இருக்கு. அதுக்கு அடு அதே நிலையில இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பஞ்சமி அன்னைக்குன்னா இப்பன்னா வந்தா இடமே இல்லை, அப்படி பந்தல் போட்டு இந்த இடத்த வந்து அவ்வளோ பிரசித்தமாக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கூட்டத்துல நீங்க வரும்போது உங்களுக்கு இந்த அமைப்பை தேட முடியாது என்பதற்காக தான் வெளி வட்டாரத்துல வந்து இந்த அம்மாக்குடைய இந்த காஞ்சி காமாட்சி, இந்த மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி முப்பெரும் தேவியர்களுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த மணத்த காளியம்மன் சொல்கின்ற மந்திர காளியார் கட்டிருந்த காளியம்மா இருக்காங்க. அந்த காளியம்மனுடைய அருளும் பள்ளூர் வராகி அம்மாவுடைய அருளும் சொல்லி மாளாது. நீங்கள் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற என்னோட சேனல் பார்த்தீங்கனாலே தெரியும், பல அற்புதங்கள் நிகழ்த்திட்டு இருக்காங்க அம்மா. இன்றைக்கும் உலக அளவில் வந்து பெரிய யாகங்கள் ஹோமங்களே பண்ண வேண்டாம். என் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே என்ன செய்கிறாங்க, அம்மா வந்து விளக்கு ரூபத்தை காட்சி கொடுக்குறாங்க, ஒளி ரூபத்தில் ஒளி ஒளி ரூபத்தில் வராங்க. அதே போல் நிழல் ரூபத்தில் அம்மா வந்து தொடர்ந்து வராங்க. வேப்ப மரத்தில், சுவற்றில், பார்க்கா பார்க்கும் இடத்திலெல்லாம் நீக்கமர நிறைந்தாய் காளி என்று சொல்வார் பாரதியார். அந்த மாதிரி அம்மா எங்கெங்கன்னா நம்ம பார்க்குறோமோ, எந்தெந்த ரூபத்தெல்லாம் காட்சியளிக்க முடியுமோ அந்த ரூபத்தெல்லாம் இன்றைக்கு ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற சேனல் மூலமாக பலருக்கு காட்சி அளித்து கொண்டாங்க. இங்கே வந்தபோது கூட கேட்காங்க கேட்டாங்க என்ன ரொம்ப வருஷம் கழிச்சு வரல அம்மா, வராகி அம்மா பால் குடிக்கிறாங்களே அது உங்கள் சேனல் தானா அப்படின்னு. லக்ஷ்மி அம்மா சொல்லிட்டாங்க, நீங்கள் பால் குடிங்கன்னா யார் வீட்டில் வேணால் வராகி அம்மா பால் குடிக்கிறாங்க, மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கிறாங்க, கொக்கோ கோலா கூட குடிக்கிறாங்க. நான் உத்தரமேரூரில் ஒரு வீட்டில், அது எவ்வளோ அதிசயம் பாருங்கள், அவ்வளோ அழ. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காளி மந்திரவாதி அடக்கின காளி, ஆனால் நான் எனக்கெல்லாம் இந்த அம்மா வந்து அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழாம், அன்பிற்கு வசமானவள் தான், இசையால் வசமானேன் மாதிரி இந்த வராகி அம்மா அரசாலை அம்மன் என்கின்ற பள்ளூர் வராகி அம்மா அன்பிற்கு அடைக்கலமானவங்க, அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழுன்னு வருவாங்க. ஒரு நொடியில வராகி அம்மா நம்ம கிட்ட வந்துட்டாங்களே அப்படின்னு சொன்னா அவ்வளோதான், நமக்கு எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் அடிக்கடி சந்தேகங்கள் கேட்டுட்டே இருக்கேங்க, அம்மா வந்து வராகி அம்மா எங்களை தேடி வராங்க, எப்படி வராங்க தெரியல, யூடியூப் போனால் கூட அந்த பாப்பிங் ஆகிட்டே இருக்கு, அதுவும் கண்டினியூஸாக நாங்கள் பார்க்குற உங்களோட சேனல்ஸே எங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இதற்கு காரணம் என்ன? எங்களை தேடி அந்த அம்மா கனவுல வந்து பேசுகிறாங்க, என்ன ஐதீகம், அவங்க யாருன்னே தெரியாத போது நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணால் உங்களோட இதுதான் பாப்பிங் அப்படியே ஆகிட்டே இருக்கு. நான் நீங்கள் உங்களோட சேனல் மூலமாக தான் அந்த அம்மாவோடது நிறைய கற்றுட்ருக்கோம், அவங்களோட அருளை கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வராகி அம்மா நம்மளை தேடி வரவங்க தான் வராகி அம்மா. நம்மளை தேடி வராகி அம்மான்னு வராங்க அப்படின்னா நம்ம வணங்குகின்ற குலதெய்வம், நம்மளை வழிகாட்டுதா இருக்கின்ற குலதெய்வம், நம்ம வழித்தோன்றலாக இருக்கின்ற குலதெய்வம், நம்ம வழிபடுகின்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, சப்த கன்னிகளிலும் சப்த மாதர்களிலும் இருக்கின்ற அந்த ஒருவராக இருக்கின்ற இந்த பஞ்சமி வராகி நமக்காக அந்த அதீத ஆதிசக்தி அன்னை அனுப்புகிறார்கள். அந்த அருளால தான் வராகி அம்மா நம்மளை தேடி வந்து கொண்டிருக்கிறாங்க. வராகி அம்மா நம்ம கிட்ட வந்துட்டாலே நம்ம சுற்றி யாரோ எதிரிகள் இருக்காங்க, நம்மை சுற்றி ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்திருக்குன்னு அர்த்தம். அதை நீக்குவதற்காக தான் நம் வழிபடு தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வராகி அம்மனை நம்மை அனுப்புகிறாங்கன்னு சொல்றாங்க. நம்பி கும்பிடுங்க. அன்பிற்கு அடிமையானவங்க தான் வராகி அம்மா. அவங்க வந்து ஒரு முறை அவங்க நம்ம தேடியே போக வேண்டாம் வராகி அம்மா பொறுத்த வரைக்கும். அந்த வராகி அம்மா நம்மளை தேடி வருவாங்க. வந்ததை தக்க வச்சுக்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். வந்த பிறகு இதை தேடுதல் கூடாது. ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, கும்பிடலாமா வேண்டாமா, காளியா வீட்டில் வச்சுக்கலாமா வைக்கலன்னு நினச்சி பாருங்க. இப்போ பாருங்க, எவ்வளோ பந்தல் தோரணங்கள் எல்லாம் அப்படி போட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ கட்டை எவ்வளோ போட்டிருக்கு. ஒரு காலகட்டத்தில் நான் வரும்பொழுது அந்த கும்பலே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மா வராங்க பார்க்கறதுக்கு எத்தனை கூட்டத்திற்கு எப்படி போட்டிருக்காங்க, இதை காரணம் என்ன? இந்த அம்மாவோட அதீத சக்தி தானே. அவங்களுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைச்சி அந்த ஆசையினுடைய வெளிப்பாடு தானே எல்லாரும் இப்படி ஓடி வராங்க. ஒரு கடை இந்த அம்மாவோட இங்கே ஒரு கடை இருக்கும், அங்கே தனசேகரன் ஐயாவோட கடை இருக்கும். இந்த ரெண்டு கடை தான் முன்ன இருக்கும். இப்போ பாருங்க எத்தனை கடை வந்திருக்கு. அப்போ எத்தனை அர்த்தம், மக்கள் வந்துட்டே இருக்காங்க, அலையலையா திரண்டு வந்துட்டு இருக்காங்க பள்ளுர் வராகி அம்மா. ஏன் என்று சொன்னால் இந்த அம்மாவுடைய அதிசய ஆற்றல், அதீத சக்தி. உக்காந்த இடத்துலேருந்து அம்மா நம்மளை தேடி வருவாங்க. அதை தான் நான் வேண்டின்றது அம்மா கிட்ட, யார் என்னை நம்பி வருவங்களுக்கும் நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதுதான் அந்த வராகி அம்மா அருள். நம்ம நின்ற இடத்துலேருந்தே நம்மை தேடி வருகின்ற தாய் தான் வராகி. இந்த அம்மா மாதிரி நான் வந்து மந்திரங்கள் இல்லை, எனக்கு வாயில நுழையலை, எந்த காயத்ரி மந்திரமும் வராகி அம்மாவுக்கு வேண்டாம், எந்த மூல மந்திரமும் வேண்டாம். நான் எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்குறது என்னை சேனலில் பார்த்தாலே தெரியும். ஓம் ஸ்ரீ வராகி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி நமோ வராகி, ஓம் வராகி தாயே போற்றின்ற அந்த ஒரு நம்ம தாயா ஒரு நொடி அந்த அம்மாவை பார்த்தா போதும். சமீபத்தில் என்னோட சேனலில் பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூர் வராகியில் என்ன அதிசயம் நடந்தது, இந்த மாதிரி பக்தை எப்படி ஓடி வந்து சொன்னாங்க, அம்மா உங்கள் சேனலை பார்த்து தான் நான் கும்பிட ஆரம்பித்தேன், மூணு மாசமா வராகி அம்மா என் பக்கத்துலேயே வராங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க பேசுகிற சத்தமே கேட்குறதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடக்கும், இது எங்கே நடக்கும்? சாமானியர்களுக்கும் கடவுளை காட்டுவேன், சமயபுரத்து அருளால் சொல்வேன். ஆனால் இந்த அம்மா நினைத்த பொழுதிலெல்லாம் இங்கே உலகம் முழுக்க இருக்கின்ற என்னை நம்புகின்ற அத்தனை பக்தர்களுக்கும் அவங்க விளக்கு ரூபத்தில், நிழல் ரூபத்தில், தன்னுடைய ஒளி வடிவமாக ஒளி வடிவமாக நம்மளோட தொடர்ந்து வர்றது எவ்வளோ பெரிய அதிசயம். அதுக்கு வராகி அம்மாவுக்கு தான் கோடானி கோடி நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வராகி அம்மா அருள் என்றைக்கு நமக்கு கிடைக்கட்டும். அந்த அம்மா வந்து மந்திரவாதியை அடக்கின காளியம்மா, காளியம்மாவையே மீட்டெடுத்த அம்மா வராகி அம்மா. அந்த பள்ளூர் வராகியம்மையை நம்பி கும்பிடுங்க. ஓம் ஷாமலாய வித்மகே அலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். ஓம் குன்றை புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி சிவராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி சிவராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியோம் நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லி பஞ்சமுக விளக்கேத்துங்க. அஞ்சு தீபம் இருக்குல்ல, குத்து விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி பஞ்சமி நாயகியாக பஞ்சமி பஞ்சமி இந்த அம்மாவை கும்பிட்டு பாருங்க. அந்த அம்மா நம்ம பஞ்சபட்னியா இருக்கிற எல்லா கஷ்டத்துலேருந்தும் காப்பாற்றி நம்மளை மீண்டு உயர்ந்த குடி வசந்த குடி ஓகோன்னு குடியாக மாற்றுவாங்க. அதுதான் வராகி அம்மா. முத முதல்ல நான் ஃபஸ்ட்டு சேனலில் பேசும்போது பார்த்தீங்கன்னா இதே எல்லையில தான் வந்து முதல் டாக் கொடுத்தேன். இங்கே தான் பேச ஆரம்பித்தேன். இன்னைக்கு அம்மாவை பற்றி பேசிகிட்டே இருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதே ரூபத்தில் இந்த அம்மா கிட்ட பாருங்கள் விளக்கு எரிய ஆரம்பிச்செடுத்து இந்த அம்மாவோட அருளானது நமக்கு என்றைக்கும் கிடைக்கும். நம்பி வாங்க. இந்த வராகி அம்மா மட்டும் நம்பிட்டோம் அப்படின்னா நம்மள அப்படியே சொல்லுவாங்கல்ல, குரங்கு வந்த குரங்கை நம்ம குட்டி வந்து குரங்கை கவ்விட்டு போகும். நம்ம வந்து குரங்கை கவ்விக்கணும். அந்த குட்டி குரங்கு அம்மா குரங்கு கவ்விக்கும். அது பாட்டு அம்மா குரங்கு மரத்து மேலனா ஏறி தாவிட்டே இருக்கும். ஆனா வராகி அம்மா எப்படி தெரியுமா, பூனை தன் குட்டியை கவ்வி எடுத்துட்டு போகுமே, அந்த மாதிரி வராகி அம்மா அப்படியே நம்மளை கவ்விட்டு போற மாதிரி பாசமா நம்மளுக்கு தூக்கிட்டு போவாங்க. அதுதான் வராகி அம்மா. அந்த கண்ணுல பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அம்மாவோட கண்ணுலேயே அந்த அன்பு சாந்தம் தெரியும். யாரெல்லாம் வராகியை பார்த்து அம்மாவை பார்த்து பயப்படுறீங்களோ, ஒரு நிமிஷம் அந்த வராகி அம்மாவோட கண்ணை பார்த்துட்டே இருங்க. உங்களையே அறியாம அந்த அம்மாவுடைய கருணை வெளிப்படும். அதுதான் வராகி அம்மாவோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எப்பேற்பட்ட கண் திருஷ்டி, பில்லி சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், தந்திரம், தாந்திரிகம் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்குறவங்க யாருன்னு சொன்னா இந்த வராகி அம்மா. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நம்புங்க, வராகி அம்மா நம்மளோட என்னைக்கு துணையா இருப்பாங்க. வாங்க கோயிலை ஒரு முறை வலம் வருவோம்.